அண்ணா, கூப்பிட்டுருந்தீங்களா அண்ணா?
ஓ, இது தலைவர் கரூர் போறாரு, அதுக்கான போலீஸ் பர்மிஷன் போய் வாங்கிட்டு வந்துடுறீங்களா? போலீஸ் பர்மிஷன் வாங்கிட்டு வந்துடுறீங்களா?
சார்.
சீக்கிரம் வந்துடணும்ப்பா.
சார்.
திட்டுவாரு.
வாங்க சார்.
சொல்லுப்பா. யாரு?
சார், பிரஸ் வந்து வராங்க சார். சார், சார், நீங்க நினைக்கிற பிரஸ் இல்லைங்க சார். நான் நோட்டீஸ் அடிக்கிறது, போஸ்ட் அடிக்கிறது, அந்த மாதிரி பிரஸ்ங்க சார். நீங்க போஸ்ட் அடிச்சீங்க, நோட்டீஸ் அடிச்சீங்க, காசு கொடுக்கல. காசு கொடுக்க, நான் காசுக்காக நாயா அலையிறேன், ஆனா காசு கொடுக்க மாட்டீங்க. ஆமா, இது என்னது நோட்டீஸ் மாதிரி இருக்கு? அது ஒரு சார், நமக்கும் எனக்கு சார்.
படிக்காதப்பா, படிக்காதப்பா.
படிக்காத, நமக்கு இருக்கு. என்னது? அனுமதி கடிதம். தளபதி விஜய் அவர்கள் கரூர் செல்வதற்கான அனுமதி கடிதம். என்னது, கரூர் போறாரா?
ஆமாப்பா, கரூர் வேற போறாரு.
நிபந்தனைகள்: தளபதி வாகனத்தை அங்கீகரிக்கப்பட்ட வாகனத்தை தவிர வேறு எந்த வாகனமும் பின்தொடரக்கூடாது. அவர் செல்லும் பாதையில் எந்த டிராபிக்கும் இல்லாம கிரீன் காரிடரை ஆன் பண்ணி வைக்கணும். எவனும் குறுக்க வரக்கூடாது. அவரு சர்ருன்னு போகணும். இது என்னடா கண்டிஷன் இது? இந்த தமிழ் சினிமால, பழைய சினிமால எல்லாம் வில்லனுங்க வந்து இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் வைப்பாங்க. நான் தப்பிச்சு போகணும், தப்பிச்சு போகும்போது எந்த வண்டியும் என்ன பின்தொடரக்கூடாது, எவனும் என்ன ஃபாலோ பண்ணக்கூடாது, இடையில எவனும் என்ன இடையூறு ஏற்படுத்தக்கூடாது, நான் சர்ருன்னு தப்பிச்சு போகணுமா, அந்த மாதிரி இருக்கு இந்த கண்டிஷன். என்னடா இதெல்லாம்? அடுத்த நிபந்தனை, தளபதி பங்கேற்கும் நிகழ்வு நடக்கும் இடத்தில் 1 கிலோமீட்டருக்கு கடுமையான பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கி வைத்திருக்க வேண்டும். அதை காவல்துறை உறுதிப்படுத்த வேண்டும். ஏண்டா, இது என்ன பிளாக் பேந்தர் படத்துல வர உகாண்டாவாடா மேஜிக் பண்ணி 1 கிலோமீட்டருக்கு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கி வைக்கிறதுக்கு? இதெல்லாம் வெறும் தற்கொலைத்தனமா இருக்கு. ஆனா லூசு பயலுகளா. அடுத்த நிபந்தனை, நிகழ்வு நடக்கும்போது பொதுமக்கள் யாரும் விஜயை நெருங்கக்கூடாது, தலைவரை நெருங்கக்கூடாது. குறிப்பாக ரசிகர்கள் நெருங்கவே கூடாது. அப்படியே நெருங்கினாலும் வாயிலேயே நங்கு நங்கு என்று குத்தி அவர்களை விரட்டி விட வேண்டும். வீடியோ போடும்போது என்ன என்ன வேணா பண்ணுங்க, என் ரசிகர்கள் எதுவும் பண்ணாதீங்கன்னு பேச வேண்டியது. அனுமதி இடத்துல என் ரசிகர்களை வாயிலேயே குத்தி கூட துரத்தி விடணும்னு பேச வேண்டியது. அடுத்து குறிப்பாக ஊடகங்கள் தலைவரை நெருங்கவே கூடாது. ஏண்டா, ஒரு கட்சி தலைவர்னா ஊடகம் நாலு கேள்வி கேட்கதான் செய்வான், ஊடகத்தை சந்திக்கணும், அவன் தான் கட்சி தலைவன். ஊடகத்தை பார்த்தாவே 2 கிலோமீட்டர் தள்ளி ஓடுறவன்லாம் ஒரு தலைவராடா? என்னடா இதெல்லாம்? இதை பார்த்தா அனுமதி கடிதம் மாதிரியா இருக்கு. இந்தியாவிலேயே இப்படி ஒரு அனுமதி கடிதத்தை எந்த அரசியல் கட்சி தலைவராவது இதுக்கு முன்னாடி கொடுத்து நீங்க பாத்திருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க, இனிமே பார்க்கவே முடியாது. என்னடா இதெல்லாம்?
அதுதாங்க தளபதினா மாசு. அவர் நின்னா தேரு, நடந்தா திருவிழா, உட்கார்ந்த உற்சவங்க. எங்க தளபதினா என்ன நினைச்சிட்டீங்க நீங்க?
செருப்பு பிஞ்சும், அடி செருப்பா.